வணக்கம் நண்பர்களே. திரு.ஆர்.நடராஜன் அவர்கள் எழுதிய சிறுகதை வாய்ப்பு. அன்று காலை நகரத்தின் 7 நட்சத்திர ஹோட்டல் மிக பரபரப்பாக காணப்பட்டது. பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலமாக இருந்தன. மத்திய வர்த்தக அமைச்சர் தலைமையில் சிறந்த ஏற்றுமதியாளர்களுக்கு விருதுகள் வழங்கும் நிகழ்ச்சி தொடங்க இருந்தது. ஹோட்டலின் போர்டிகோவில் அமைச்சர் நுழைந்தவுடன் அவரை வரவேற்றார் வர்த்தக சங்கத்தின் தலைவரும் நகர தொழில் நிறுவனத்தின் உயர் அதிகாரியுமான சாம்பசிவம். போர்டிகோவில் இருந்து விழா நடைபெறும் அரங்குக்கு வந்து கொண்டிருந்த அமைச்சரையும் அவருடன் வந்தவரையும் பார்த்து கொண்டிருந்த ஒருவர் தன் கையில் இருந்த பூங்கொத்தை அந்த உயர் அதிகாரியிடம் கொடுக்கப் போனார். மந்திரியின் பாதுகாப்பு அதிகாரி அதை தட்டிவிட்டார். யாரும் பூக்களை மிதித்துவிடக் கூடாது என்ற எண்ணத்தில் அந்த உயர் அதிகாரி பூங்கொத்தை எடுத்தார். கொடுத்தவரும் பூங்கொத்தை எடுக்க முன்வந்தார். முட்டிக்கொள்வது போல் இருவரும் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டனர். சரி, பரவாயில்லை, பூங்கொத்தை நீங்கள் விழா மேடையிலேயே கொடுக்கலாம் என்று சொல்லிவிட்டு மந்திரியை விழா மேடைக்கு அழைத்துச் சென்றார் அந்த உயர் அதிகாரி. விழா தொடங்கியது. பல துறைகளில் ஏற்றுமதி செய்து அந்நிய செலவாணியை பெற்றுத்தந்த வர்த்தகர்களுக்கும் நிறுவனங்களுக்கும் பரிசுகள் தரப்பட்டன. அந்த நேரத்தில் பூங்கொத்துக்காரர் பாதுகாவலர்களை மீறி மேடையில் ஏறினார். உயர் அதிகாரியிடம், நான் ஒரு நிமிடம் பேச அனுமதி கொடுங்கள் என்று கேட்டார். மந்திரியும் உயர் அதிகாரியும் சரி என்றதும் அவர் பேச ஆரம்பித்தார். நண்பர்களே, இன்று சக வர்த்தகர்கள் பலர் பரிசுகள் வாங்கியிருக்கிறார்கள். என்னுடைய பூக்களை வழங்கும் நிறுவனம் பூ ஏற்றுமதிக்காக பரிசு பெற்றிருக்கிறது. இந்த நேரத்தில் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நான் சார்ந்துள்ள நிறுவனம் பரிசு பெற்றது நானே பரிசு பெற்றது போன்ற எண்ணத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அதைவிட முக்கியமான ஒரு தகவலை நான் உங்களுக்கு சொல்லியாக வேண்டும். சில வருடங்களுக்கு முன்பு நான் படித்து வேலையில்லாதவனாக இருந்தேன். பிச்சை எடுப்பதற்கு என் மனம் ஒப்புக்கொள்ளவில்லை. ஆனாலும் அன்று வேறு வழியில்லாமல் எதிரே வந்த ஒரு நபரை பார்த்து 10 ரூபாய் தர முடியுமா என்று கேட்டேன். அவர் ஒரு நிறுவனத்தின் அதிகாரி போன்ற தோற்றத்தில் இருந்தார். கையில் ஒரு பூங்கொத்து வைத்திருந்தார். அதை அவர் யாருக்காவது கொடுக்கச் சென்றாரா அல்லது அதை அவருக்கு யாராவது கொடுத்தார்களா என்பது எனக்கு தெரியாது. அவர் என்ன யோசித்தாரோ தெரியவில்லை. சட்டைப்பையிலிருந்து 10 ரூபாய் நோட்டை எடுத்த அவர் திரும்பவும் பையிலேயே போட்டுவிட்டு பக்கத்திலிருந்த கடையில் ஒரு துண்டை வாங்கினார். என்னை கோவில் அருகே உள்ள பிளாட்பாரத்தில் அமரச் சொன்னார். துண்டை விரித்தார். தான் வைத்திருந்த மலர்கொத்திலிருந்து ஒவ்வொரு மலராக எடுத்து துண்டில் அடுக்கி வைத்தார். இதெல்லாம் உன்னுடைய பூ என்று சொன்னார். தன் சட்டை பையிலிருந்து 10 ரூபாய் நோட்டை எடுத்து என்னிடம் கொடுத்து, இதுதான் முதல் போனி, இதை வைத்துக்கொள், ஒரு ரோஜா பூ கொடு என்று வாங்கி கொண்டார். அடுத்தடுத்து வந்த பக்தர்களிடம் பூக்களை விற்றேன். அரை மணி நேரத்தில் எனக்கு 50 ரூபாய் கிடைத்தது. அடுத்த நாள் முதல் அங்கு பூ வியாபாரம் செய்ய ஆரம்பித்தேன். 2 மாதத்தில் கொஞ்சம் பணம் சேர ஆரம்பித்தது. ஒரு பழைய மேஜையும் ஸ்டூலும் வாங்கி கோவில் கோபுரத்திற்கு எதிர்ப்புறம் அதே துண்டை விரித்து பூ வியாபாரம் செய்தேன். ஒரு வருடத்தில் அதிக பணம் சேர்ந்தது. எதிரே இருந்த கடையை வாடகைக்கு எடுத்துக்கொண்டேன். நண்பர் ஒருவருடன் சேர்ந்து என் கிராமத்தின் அருகே ஒரு பூந்தோட்டம் அமைத்தேன். அதிலிருந்து தினமும் வரும் பூக்களை இன்று பரிசு பெற்ற நிறுவனத்திற்கு அனுப்பி வருகிறேன். அன்று துண்டும் 10 ரூபாயும் கொடுத்து பூக்களை அடுக்கி வைத்த அவர், இன்று இந்த விழாவில் மந்திரியை வரவேற்கும் வர்த்தக சங்க தலைவர் சாம்பசிவம் அவர்கள். அவர் என்னை நினைவில் வைத்திருக்கிறாரோ இல்லையோ என்று சொன்னபோது மேடையில் இருந்த சாம்பசிவம் என்ன சொல்கிறார் என்பது யார் காதிலும் விழாதபடிக்கு கைத்தட்டலில் அந்த அரங்கமே அதிர்ந்தது.